ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால ஒரு பெரிய சபைக்கு நான் அழைக்கப்பட்டிருந்தேன். இந்த பெரிய சபையுடைய மேய்ப்பர் ரொம்ப ரொம்ப பெரிய ஆளு. எனக்குள்ள எல்லா கஷ்டத்தையும் நான் பகிர்ந்து கொண்ட போது, என் ஊழியத்தில் இருக்கிற கஷ்டங்களை எல்லாம் பகிர்ந்து கொண்ட போது, அந்த பெரிய ஊழியக்காரர் இதெல்லாத்தையும் கேட்டுட்டு என்கிட்ட ஒரு அற்புதமான வார்த்தையை சொன்னார். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? பிரதர் சதீஷ், உன் ஊழியத்தில் இருக்கிற தேவைகள் கஷ்டங்கள் எல்லாத்தையும் நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். உனக்கு உதவி செய்யணும்னு நான் நினைக்கிறேன். நான் அவர் அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தேன். நான் உனக்கு உதவி செய்யணும்னு ஆசைப்படுறேன். வர்ற தேர்ஸ்டே நீ திரும்ப என்கிட்ட வா. ஒரு 50 லட்சம் ரூபாய் உனக்கு நான் ஹெல்ப் பண்றேன். நம்புங்க, எனக்கு தூக்கமே வரலங்க. என்னது, எனக்கு தூக்கமே வரல. எப்ப வரும் அந்த தேர்ஸ்டே? காரணம் என்னன்னா, பொருளாதார பிரச்சனையில இருக்கிறேன், பெரிய கடனுக்குள்ள இருக்கிறேன். 20 வருஷங்களுக்கு முன்னால நான் நிறைய தப்பு பண்ணிருக்கேங்க. அதாவது என்னன்னா, ஹைதராபாத்ல ரேட் ஏறிக்கிட்டே இருக்கும், இடங்களுக்கான ரேட் ஏறிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் சபைக்கான இடம் வாங்கணும்னா அது ரொம்ப கஷ்டமாயிடும். இப்பவே ஆலயம் கட்டுறதுக்கான இடத்த வாங்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைச்சேன். இது இப்ப விஷயம் இல்லைங்க, 20 வருஷத்துக்கு முன்னால விஷயம். ஹைதராபாத் 8 திசையிலும் இடங்களை நான் தேடி தேடிக்கிட்டே இருந்தேன். அட்வான்ஸ் எல்லாம் கூட கொடுத்துட்டேன். ஆனா அதுக்கப்புறம் கொடுக்க வேண்டியதை என்னால கொடுக்க முடியல. அப்படி அந்த அட்வான்ஸ் கொடுக்கிற நிகழ்வுல மீதி அமௌண்ட் கொடுக்க வேணுங்கிற கட்டாயத்துல நிறைய கடன் வாங்கிட்டேன். நான் செய்கிற சுவிசேஷ ஊழியத்தை பார்த்து, என்னுடைய ஊழியத்தை பார்த்து என்னை நேசிக்கிறவர்கள் நான் கேட்ட பணத்தை எனக்கு கொடுத்தாங்க. பாவம், 30,000 50,000 அப்படி எனக்கு கடன் கொடுத்து உதவுனாங்க. சோ அப்படி கடனுக்குள்ள மாட்டிக்கிட்டேன். அந்த கடனை தீக்கிறதுக்கு எந்த வழியும் இல்ல. தலை தூக்கவே முடியல. பணம் கொடுத்தவங்கள நேருக்கு நேரா பாக்குறதுக்கு சக்தி இல்ல. ரொம்ப நொந்து போயிட்டேன், பயங்கரமா தவிச்சிட்டேன். அப்படிப்பட்ட நேரத்துல ஒரு ஊழியக்காரர் சொல்றாரு, நான் உனக்கு உதவி செய்யறேன், வர வியாழக்கிழமை என்ன வந்து பாரு, நான் ஒரு 50 lakhs கொடுக்கறேன். சந்தோஷம், ஆண்டவரே, என்னோட கஷ்டங்களெல்லாம் நீங்க தீக்க போறீங்க, என் பொருளாதார பிரச்சனைகளெல்லாம் தீக்க போறீங்க, ஒரு ஊழியக்காரர் மூலமா எனக்கு பதில கொடுத்திருக்கிறீர் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனா அன்னைக்கு அந்த ஊழியக்காரர்கிட்ட போறதுக்கு என்கிட்ட பாஸ்டர் இன்னைக்கு வரமாட்டார்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா இன்னைக்கு இங்க வர்ற பிளானே இல்லைன்னாரு. அப்படியே ஆடி போயிட்டு பிஸியா இருந்தாரு அவர். அன்னைக்கு சந்திக்கவே முடியல. மறுபடியும் அடுத்த வியாழக்கிழமை வரைக்கும் வெயிட் பண்ண, மறுபடியும் நடந்து அவருடைய சபைக்கு நான் போனேன். அந்த ஊழியக்காரர் வேக வேகமா ஆலயத்துக்குள்ள இருந்து காரை நோக்கி வேக வேகமா போனாரு. அதை பார்த்து அப்படியே அங்கேயே நின்னேன். எப்படியும் வந்து கார்ல ஏறுவாரு அப்படின்னு சொல்லி கார் பக்கத்திலேயே நின்னுகிட்டு இருந்தேன். என்னை பார்த்த உடனே, பிரதர் சதீஷ், உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். நான் இப்ப அவசரமா ஒரு மீட்டிங் போயிட்டு இருக்கேன். நீ ஒரு வேலை சரியா, வர புதன்கிழமை வரையா? கண்டிப்பா வரேங்க. சோ 3வது வாரம் மறுபடியும் புதன்கிழமை வந்தது. மறுபடியும் நான் அங்க போனேன். மறுபடியும் அவரை பார்க்க முடியல.
கடைசியா ஒரு நாள் இனி வேற வழியே இல்லைன்னு சொல்லி அங்கேயே காத்துக்கிட்டு உட்கார்ந்துட்டேன். ஏதாவது ஒரு சமயத்துல ஏதாவது ஒரு நாள்ல அவர் வரும்போது கண்டிப்பா என்ன பாப்பாரு, உதவி செய்யறேன்னு சொன்னவரு கண்டிப்பா அதை செய்வாரு அப்படிங்கிற நம்பிக்கையோட எனக்கு இருந்த தேவை, எனக்கு இருந்த பொருளாதார பிரச்சனை, என்னுடைய கடன் பிரச்சனை அவ்வளவு தீவிரமா இருந்தது. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் காரை விட்டு இறங்கவே செய்தாரு. எனக்கு அப்படியே உயிர் வந்தது. அவருக்கு முன்னால போய் நின்ன. அவரும் என்ன பார்த்தாரு. பார்த்தவரு, சதீஷ் நல்லா ஜெபம் பண்ணுப்பா. எதுக்காக பாஸ்டர்? எனக்கும் கூட இப்ப நிறைய பணம் தேவைப்படுது, நீ அதுக்காக ஜெபம் பண்ணு. தேவன் உன்னோட ஜெபத்தை கேட்டு எனக்கு பண உதவி செஞ்சாருன்னா அப்ப நீ என்கிட்ட வா, நானும் உனக்கு நான் உதவி செய்யறேன். இப்ப போயிட்டு வா. உங்களுக்கு என்னங்க புரியுது? சிரிக்கணுமா இல்ல அழணுமா? பதில் கிடைக்கணும்னு நம்பிக்கையோடு இருந்த எனக்கு அது நிராசையாகும் போது, எனக்காக ஜெபம் பண்ணு, எனக்கும் பினான்சியல் ப்ராப்ளம் இருக்கு, நீ செய்யற ஜெபத்துக்கு பிரதிபலனா எனக்கு சகாயம் கிடைச்சா நான் உனக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு 3-4 வாரங்களுக்கு முன்னால் உனக்கு உதவி செய்யறேன்னு சொன்ன ஒரு பாஸ்டர் சொன்னார்னா அப்பவே பெரிய பண பிரச்சனைக்குள்ள எனக்காக நான் கடன் வாங்கலைங்க, ஆலயம் கட்டணும்னு வாங்கினேன். ஆண்டவருடைய ஊழியம் நல்லா நடக்கணும்னு நினைச்சேன். தவிய தவிச்சிட்டேங்க. தயவு செஞ்சு கவனிங்க, நம்மள நிறைய பேர் என்ன மாதிரி மனிதர்களை சார்ந்திருக்கிறோம். மனிதர்கள் சொன்ன வார்த்தையில நிலைநிற்பாங்கன்னு நம்ம ஆசைப்படுறோம். ஆனா ஒரு விஷயத்தை மாத்திரம் நாம மறந்துடவே கூடாது. சதீஷ்குமார் எவ்வளவு அற்புதமா தேவ செய்த பிரசங்கம் பண்ணா சதீஷ்குமாருக்கும் பிரச்சனைகள் இருக்கு, அதை மறந்துடக்கூடாது. அப்படின்னா இந்த உலகத்துல பிரச்சனையே இல்லாத ஒருவர் யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னா, உங்களை யாராவது பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களா? இந்த உலகத்துல பிரச்சனையே இல்லாத ஒரு நபரை நான் பார்க்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டா கட்டாயமா உங்களால பார்க்க முடியும். சமாதிக்கு போய் கல்லறையில போய் பார்த்தா உள்ள இருக்கிறவங்களுக்கு ஏதாவது குளிரோ அல்லது மழையோ, வீட்டுல மனைவி அழுவாங்களேங்கிற வேதனையோ, அல்லது பிள்ளைகளோட படிப்பு நின்னு போயிடுச்சே அப்படிங்கிற கவலை ஏதாவது இருக்குமா? எதுவுமே இருக்காதுங்க. அப்படின்னா செத்து போனவங்களுக்கும் தான் இருக்கும். கிறிஸ்துவுக்குள் நித்திரையடைந்தால் பசி இல்லை, தாகமில்லை, வியாதி இல்லை, வேதனையும் இல்லை, நித்திய காலமும் ஆனந்தம்தான், பேரானந்தம். அதனாலதான் நாம் தினந்தோறும் அது நம்முடைய வாழ்க்கையில கடைசி நாள் என்ற உணர்வோடு வாழ்வோம் என்றால் கட்டாயமா அது ஆசீர்வாதம், கட்டாயமா அது ஆனந்தம். நல்லது. மறுபடியும் நாம் முதல் இடத்துக்கு போற 5வது சங்கீதத்திலே தாவீது அழகாக இப்படி சொல்லுகிறான், கர்த்தாவே உம்மிடத்துல விண்ணப்பம் பண்ணுகிறேன், உம்மிடத்திலும் கூட விண்ணப்பம் பண்ணுகிறேன். அப்படின்னா அது என்ன அர்த்தமா இருக்கும்? உம்மிடத்தில் கூட நான் ஜெபிக்கிறேன், விண்ணப்பம் பண்றேன்னு என்ன அர்த்தம்? உம்மிடத்தில் மாத்திரமல்ல, இன்னும் நிறைய பேர்கிட்ட இந்த விஷயத்தை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னா அது தேவனை நம்பியதாக ஆகாது. தாவீது திட்டவட்டமாய் சொல்லுகிறான், வேற யாருக்கிட்டையும் நான் சொல்லலையா, வேற யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத ஆண்டவரே என்னுடைய கஷ்டத்தை உம்மிடத்தில் மாத்திரம்தான் சொல்றேன். இந்த வார்த்தையை நம்மளால சொல்ல முடியுமா?
இந்த வார்த்தையை நம்மளால சொல்ல முடியுமா?